Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூலை மாதம் rasipalan பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் மேஷ ராசிக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்குது. நல்லா சொல்லணும் அப்படின்னா ராசிநாதன் தன்னுடைய ராசியில இருந்து ஜூலை 11ஆம் தேதி இரண்டாம் பாவத்துக்கு அவர் மாறுறாரு. அதனால் இது ஒரு நல்ல அமைப்பு மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மேஷராசிக்கு ஒரு முக்கிய அம்சமாக இருப்பவர் யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அவர் நல்ல இடத்துல இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குடும்பத்திலையும் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி அஷ்டமாதிபதியாக இருப்பவரும் செவ்வாய், அவர் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல், யார்ட்டையாவது நம்ம பணம் அவங்க கொடுத்துருக்காங்க மேஷராசிக்காரங்க, அது திரும்ப வராமல் இருக்குது. அல்லது ஒரு முதலீடு செய்திருக்கோம், ஏதோ ஒரு விஷயம் பொருள் வாங்கியிருக்கோம், மின் உபகரணங்கள் வாங்கியிருக்கோம் ஒரு முதலீட்டுக்காக, அதன் மூலியமாக ஏதாவது பணம் வரணுங்கிறதுக்காக. ஆனால் அந்த உபகரணத்தினால நமக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த ஜூலை மாதம் 2024 அவங்களுக்கு அதன் மூலமாக கொஞ்சம் வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பழைய முதலீட்டின் மூலமாக ஒரு லாபங்கள் கைகூடுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி செவ்வாய் சொத்து சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பதுனால அஷ்டமாதிபதியாக இருந்த செவ்வாய் இப்போ இரண்டில் போகிறதுனாலையும் ஏதாவது சொத்து பிரச்சனைகள், அங்காளி பங்காளிக்குள்ளே ஏதாவது குடுக்கல் வாங்கல், பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு இடம் ரிஜிஸ்டர் பண்ணுறதுல அல்லது தம் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுல ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்குது, அதை கொஞ்சம் கிளியர் பண்ணணும், அது சரியானபடி இல்லை அப்படின்னா இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் மேச ராசிக்காரங்க முயற்சி செய்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பலன்களும் அதன் மூலமாக நல்ல ஒரு சுபிக்ஷங்களும் ஏற்படும். அதே மாதிரி ஜூலை மாதத்தில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு சனி பகவான் என்ன அப்படின்னா 11ஆம் பாவத்தில் சனி பகவான் ஜூலை மாதம் முழுவதுமே வக்ரகதியிலே போகிறார். அவர் ஏற்கனவே ஜூன் 19ஆம் தேதி வக்ராகிறாரு. அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி அவர் வக்ரம், அது வரைக்கும் ஒரு வக்ர காலத்தில் தான் போயிட்டுருக்காரு. இந்த வக்ர காலத்திலே அவர் போகிறதுனால 11ஆம் இடத்துல 11ஆம் பாவாதிபதி ஆட்சி பலம் பெற்று வக்ரம் அடைகிறார். அதனால வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளும் நல்ல சுபிக்ஷ பலன்களும் ஏற்படுகிறது. ஏற்கனவே இரண்டில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துகிறார். மேலும் குடும்பத்தில் சில சுப செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளை பரிபூர்ணமாக தராரு. அதே மாதிரியும் சூரிய பகவான் வந்து 3ஆம் பாவத்தில் இருக்கார். அவர் வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு 5க்கு உடையவர், 5க்கு உடையவர் 3ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தரக்கூடிய அமைப்பையும் அவர் ஏற்படுத்தி தருகிறார். அதே மாதிரி சூரிய பகவான் ஜூலை 17ஆம் தேதிக்கு மேலே அவரும் 4ஆம் பாவத்திற்கு வருகிறார். 4ஆம் பாவத்துக்கு வரக்கூடிய அந்த இடத்துல அப்படிங்கிறதுனால 4, 5ங்கிற இடத்துல சூரியன் சம்மந்தப்படுறதுனால அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது சில பேருக்கு ஒரு லோன் கிடைக்கணும், அல்லது ஏதாவது ஒரு கடன் கிடைச்சி அதன் மூலமாக ஒரு அபிவிருத்தி செய்யணும், அரசாங்கத்திலேருந்து அரசாங்க வங்கியின் மூலமாக இது கிடைச்சதுன்னா எனக்கு கொஞ்சம் நல்ல சாதகமாகும், கம்மி வட்டியில் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் அதை முயற்சி செய்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு அந்த லோன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
இப்போ மேஷராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கை கொடுமா, எப்படிப்பட்ட வரன் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு?
திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஜூலை மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் அதிபதியாக இருப்பவர் சுக்கிர பகவான். பொதுவாகவே எல்லாருக்கும் கலத்திரகாரகனும் சுக்கிரன் தான். இவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமானவர் சுக்கிரன். ஏன்னா இரண்டுக்கும் குடும்பஸ்தானத்திற்கும் கலத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக வர்றாரு மேஷராசிக்காரங்களுக்கு. அவங்களுக்கு சுக்கிர பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்கார். அது ஒரு நல்ல ஒரு பரிபூர்ணமான அமைப்பு. அதே மாதிரி அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4ஆம் பாவத்திலே போகிறார். 4ஆம் பாவத்தில் போகக்கூடிய சுக்கிர பகவான் இது மாதிரி கல்யாணம் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி கல்யாணம் ஆகி கொஞ்சம் பிரிஞ்சிருக்காங்க, இல்லைன்னா ஏதோ திருமணத்துக்கு காலதாமதம் ஆகிட்டே இருக்கு, வரக்கூடிய வரன் தட்டி தட்டி போயிட்டு இருக்கு, ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த திருமணம் ஆகாமல் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா இந்த ஜூலை மாதத்தில் அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த 7ஆம் தேதி ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் அமைப்புகள் கூடுதலாக உள்ளது.
ஏற்கனவே கல்யாணமான தம்பதிகள், கணவன் மனைவிகளுக்கு குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
அது மாதிரி ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 2ஆம் அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன் தான். அவரும் வந்து ஒரு நல்ல இடத்துல தான் இருக்கார். அந்த சுக்கிர பகவான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியனுடன் சேர்ந்து இருக்கிறாரு. ஜூலை மாதம் 7ஆம் தேதி அவர் வந்து பயிற்சி ஆகிறார். சூரிய பகவான் ஜூலை 17 பயிற்சி ஆகிறார். அதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் ஜூலை மாதம் 20ஆம் தேதியிலேருந்து வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அடைகிறது அந்த இடம் 4ஆம் இடம். 3 6 கூடையவர் 4ஆம் பாவத்தில் இப்படி வக்கரம் அடைகிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் ஏற்கனவே ஏற்பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா அந்த சண்டைகள் எல்லாம் குறையும். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பரஸ்பரம் அன்பு அதிகரிக்கும்.
இப்போ புதுசாக தொழில் தொடங்குறவங்க, வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை அமையும், எப்படிப்பட்ட தொழில் தொடங்கலாம்?
புதுசாக வேலைக்கு ஆரம்பிக்கக்கூடிய மேசராசிக்காரங்க இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மின் உபகரணங்கள், நிலம் வாங்கிறது விற்கிறது, வீடு கட்டுமான மாதிரியான துறைகள் அல்லது பிளட் சம்மந்தப்பட்டது, அதாவது வந்து பிளட் பேங்க் இந்த மாதிரியான துறைகள், மேன் பவர் ரீசோர்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற துறையும் செவ்வாய்க்குள்ளே தான் வருது. அதுவும் அவங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்புகளை உருவாக்கி தருது. அவங்களுக்கும் இந்த மாதிரியான துறைகளில் நல்ல ஆர்வத்தையும் அதன் மூலமாக லாபத்தையும் ஏற்படுத்துது.
மேஷராசிக்காரங்க கையில பணப்புழக்கம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே கடன் வாங்கினவங்க அதை கட்டி முடிச்சிருவாங்களா?
மேஷராசிக்காரங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாசத்துல நல்லாவே இருக்கு. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் கொஞ்சம் நல்ல இடத்துல இருக்காரு. அதுவும் சூரியனோட சேர்ந்து சம்மந்தப்படுறதுனால அரசாங்கம் சார்ந்த துறையில் இவங்க கடன் வாங்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதே மாதிரி ஏற்கனவே கடன் இருக்குது எனக்கு, அதை செய்து முடிப்போமா அப்படிங்கிற கூட அயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரும்பகுதியான கடனை அடைத்து முடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக கடன் அடைக்கணும் அப்படின்னாலே பொதுவாக அஞ்சாவது ஸ்தானம் கொஞ்சம் வலிமையாக இருக்கணும். 6 வலிமையாக இருந்தால் கடன் கிடைக்கும். 6 கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வலிமையாக இருந்ததுன்னா கடன் போயிட்டே தான் இருக்கும். அஞ்சாம் இடம் வலிமையாக இருந்தால் தான் கடன் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். அப்போது அந்த அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் கொஞ்சம் வலிமையாகிறதுனால ஏற்கனவே கடன் வச்சிருக்கிறவங்க கடனும் நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
மேஷராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மேஷராசிக்காரங்க இந்த மாசத்துல கவனமாக இருக்க வேண்டியது ஜூலை மாதம் 2024 அப்படின்னா ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு. அதனால வெளிநாடு செல்றது அல்லது வெளியூர் செல்றது, வெளி மாநிலங்கள் போகிறது, பிரயாணம் செய்யறது, காரு, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் பிரயாணம் செய்யும் போது கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆப்பனண்ட்டாக, உங்களுக்கு காம்படிட்டராக இருக்கிறவங்கள்ட்ட உங்களுடைய பேச்சுவார்த்தையை நடத்தும் போதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் போதோ மிகுந்த கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியம்.
இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அவங்க என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சா அவங்களுக்கு நிவர்த்தியா இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
மேஷராசிக்காரங்க இந்த ஜூலை மாதம் 2024 முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பலன். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால, 12ல் இருக்கக்கூடிய ராகு இருக்கிறதுனாலையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஜூலை மாதத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்த பல தினங்கள் வருகிறது. ஜூலை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது. அதே மாதிரி தான் ஜூலை மாதம் 11ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்தமான குமார சஷ்டி வருகிறது. இந்த குமார சஷ்டி அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது அந்த குமார சஷ்டி. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது முருகப்பெருமானுக்கு. அதனால் இந்த தினம் அதே மாதிரி ஜூலை மாதம் 29ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கே உகந்தமான ஆடி கிருத்திகை வருகின்றது. இப்படின்னு முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கு. இந்த மாதிரி தினங்களில் முருகப்பெருமானுக்கு உகந்தமான அர்ச்சனை செய்கிறது, அதே மாதிரி அவருக்கு உகந்தமான கந்த சஷ்டி கவச்சத்தை பாராயணம் செய்வது, இதை செய்து வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றமும் குடும்பத்திலே நல்ல செழுமையும் மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்படும்.
bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் 2024 நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக பர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthi mayam நேயர்களுக்கும் எங்கள் bakthi mayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.